அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக ஒரு காலம் வரும். அப்போது கொலை செய்தவனுக்கு தான் எதற்காக கொலை செய்தான் என்பது தெரியாது, கொல்லப்பட்டவனுக்கு தான் எதற்காக கொல்லப்பட்டான் என்பது தெரியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 5574. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தான் கேட்கக்கூடிய பணத்தை கொடுத்தால் பணம் கொடுப்பவர் யாரை கை காட்டுகிறாரோ அவரை கொலை செய்வதற்கென்றே அலையக்கூடிய ஒரு கூட்டம். எந்த அளவிற்கென்றால் அதையே தங்களின் முழு நேர தொழிலாக செய்பவர்கள் இவர்கள். இத்தகையவர்களை பொறுத்தவரை பணம் அது மட்டும்தான் நோக்கம். அதை கொடுப்பவர்கள் யாரை சொல்கிறார்களோ அவர்களை தீர்த்து கட்டிவிடுவோம் என்ற இலக்கோடு செயல்படுபவர்கள். அவரை ஏன் தான் கொலை செய்தோம் என்பது கொலை செய்த இவருக்கு அறவே தெரியாது. இதே போன்று கொல்லப்பட்டவரும் தான் எதற்காக கொல்லப்பட்டோம் என்ற விவரம் அறியாமலேயே மரணிக்கக்கூடிய ஒரு அவலம். எப்பொழுதோ ஏதோ ஒரு காரணத்திற்காக கொல்லப்பட்டவர் கொலை செய்வதற்கு தூண்டுதலாக இருந்தவருக்கா எதிராக ஏதேனும் ஒரு காரியத்தை செய்திருப்பார். அதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இவர் அவரை ஆட்களை ஏவி விட்டு கொலை செய்திருப்பார். இப்படிப்பட்ட ஒரு காலத்தை தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலம் வரும் என்று முன்னறிவிப்பாக சொன்னார்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் அல்லாஹுடைய தூதர் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட அந்த காலமாக இருக்குமோ என்று அஞ்சக்கூடிய அளவிற்கு பரவலாக இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம ஆசாமிகள் அவரை கொலை செய்துவிட்டு சென்றார்கள், இவரை கொலை செய்துவிட்டு சென்றார்கள் என்கிற செய்தி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவை அஞ்சி வாழ்வதுதான் சமூக அமைதிக்குரிய ஒரே தீர்வு. அல்லாஹ் விளங்குவதற்கு உதவி செய்வானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.